அசைவில்லாத ஒரு ராஜ்யத்தை ஆராதனைக்கு வந்து நாம் பெறப்போகிறபடியால் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்யும்படியால் கிருபையை பற்றி கொள்ள கடவோம் வேதம் சொல்லுகிறது. நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறார். நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறார். அசைவில்லாத ஒரு ராஜ்யத்துக்கு நம்ம போக போறோம். பரலோகம் என்ன ஒரு ராஜ்யத்துக்காக போவதற்காகத்தான் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டோம், நாம் அழைக்கப்பட்டோம், இந்த இடத்துக்கு கடந்து வந்திருக்கிறோம். அவரை ஆராதிக்கிறோம், அவரை ஆராதிக்கிறோம். பயந்த பிள்ளைகள் தேவ சமூகத்துக்கு கடந்து வருவார்கள். பயமில்லாத பிள்ளைகள் தேவ சமூகத்துக்கு கடந்து வர முடியாது. யாருக்குள்ளெல்லாம் பயம் இல்லையோ அவர்கள் ஆராதனை அலட்சியம் பண்ணுவார்கள், அசட்டை பண்ணுவார்கள். நீங்கள் நானும் ஆராதனை அலட்சியம் பண்ணிவிடக்கூடாது, அசட்டை பண்ணிவிடக்கூடாது. கிருபையை பற்றி கொள்ள கடவுள். தேவன் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறார். பயத்துடனே பக்தியுடனே தேவ சமூகத்துல கிருபையை நீங்கள் நானும் பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். பயத்துடனே பக்தியுடனே அவருடைய கிருபாசண்டை நாம் தொடர்ந்து பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். நம்மளை தேடி வந்துட்டார் என்று நாம் தான் அவரை தேடி போக வேண்டும். என்று நாம் தான் அவருடைய கிருபையை பற்றி கொள்ள வேண்டும். கிருபையை தந்து விட்டார். ஆத்துமாவை பார்த்து சொல்லுகிறார், நம்முடைய ஆத்துமா கலங்கி கொண்டிருக்கலாம். நம்முடைய ஆத்துமா கலங்குறது யாருக்கும் தெரியாது. நம்முடைய ஆத்துமாவை ஆமே சொன்னார் சங்கீதக்காரன் தாவீது சொன்னார், அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில நடத்துகிறார் என்று சொன்னார். நீதியின் பாதையில தொடர்ந்து நாம் நடத்தப்பட வேண்டும். ஆவியானவரால் நடத்தப்பட வேண்டும். இந்த உலக மனிதர்களால் நாம் நடத்தப்பட்டு விடக்கூடாது. ஒரு நாள் ஒருபோதும் கூட நாம் நடத்தப்படக்கூடாது. தேவ ஆவியானவர் தொடர்ந்து வந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவ ஆவியானவரால் நாம் வழி நடத்தப்பட வேண்டும். நம்முடைய ஆத்மாவை தேற்றுகிற தெய்வமா இருக்கிறபடியால் நாளிலும் கூட ஹல்லேலூயா, நம்முடைய ஆத்மா எந்த நிலவரத்துல இருக்கிறது என்பதை நாம் அறிந்து புரிந்து நாம் வாழ வேண்டும். ஒவ்வொருவருடைய முகத்தை பார்க்கலாம், ஆனா இருதயத்தை பார்க்கிறவர் ஆவியானவர். நம்முடைய இருதயத்தை பார்க்கிறவர் அவர்தான். நம்முடைய ஆத்மாவை பார்க்கிறவர் அவர்தான். அவர்தான் தேற்ற முடியும். நீங்கள் நானும் அசைவில்லாத ராஜ்யத்துக்கு போகணும். நம்முடைய பிள்ளைகள் போகணும், எல்லாரும் போகணும், எல்லாரும் போகணும். பிள்ளைகளை குறிச்சு கண்ணீர் வடிங்க. ஆராதனைக்கு போகலையா? நம்முடைய பிள்ளைகளை குறிச்சு கண்ணீர் வடிக்கணும். நீங்கள் நானும் ஆராதிக்கணும். நம்முடைய பிள்ளைகள் போகலையா? கண்ணீர் வடிங்க. கண்ணீர் வடிக்கிற மனுஷனத்தில அடையாளத்தை போடு, மத்தவங்க எல்லாரும் அழிக்கப்பட போறாங்க. ஏசாயாவுல சொல்லப்பட்டிருக்கு, யார் பெருமூச்சியோடு தேசத்துல நடக்கிற அநியாயங்களை பார்த்து கண்ணீர் வடிக்கிறாங்க அவங்க நெத்தியில அடையாளத்தை போடுங்க. பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடிக்கிறீங்களா? உங்க ஆத்மாவுக்காக கண்ணீர் வடிக்கிறீங்களா?
அவங்க நெத்தியில அடையாளத்தை கர்த்தர் போடுவார். கொடுக்கப்பட்ட வருஷத்தை அசட்டை பண்ணிடக்கூடாது, அலட்சியம் பண்ணிடக்கூடாது. ஓய்வு நாள் கவனம் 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 தேவை. அல்லேலூயா. தாயும் அவரே, தந்தையும் அவரே, தாயும் அவரே, தந்தையும் அவரே, தாலாட்டுவா என்னை சீராட்டுவா, தாலாட்டுவா நம்மை சீராட்டுவா. யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டா. யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டா. இரத்தத்தாலே கழுவி விட்டாரே, இரத்தத்தாலே கழுவி விட்டாரே, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே. யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டா. யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டா. ஆவியினாலே அபிஷேகம் செய்து, ஆவியினாலே அபிஷேகம் செய்து, அன்பு வசனத்தால் என்னை நடத்துகின்றாரே, அன்பு வசனத்தால் என்னை நடத்துகின்றாரே. யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டார்.